Hi Ajith Focus, welcome to our channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்க முடியும். ஸோ இன்றைக்கி சுவாரஸ்யமான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வேட்டையன் ஆடியோ லான்ச் வந்து போயிட்டு இருக்குல்ல. ஸோ அந்த ஆடியோ லான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சு வாரியர் மேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து தமிழ் ஃபிலிம்ஸ் வந்து பண்ணால் செகண்ட் ஃபிலிமாக வந்து பார்த்தீங்கன்னா துணிவு படத்தை கூட கமிட்மெண்ட் ஆனாங்க. ஸோ துணிவு படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு அந்த படம் வந்து பண்ணும்போது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சாரை பற்றி சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் முன்னாடி பேசியிருப்பாங்க. ஸோ தல அஜித்னாலே வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூட ஒர்க்கிங் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண எல்லா ஹீரோயினும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாராட்டியிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கண்ணியமான ஒரு ஜென்டில்மேனாக இருப்பார். ஸோ இந்த படமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன் வேட்டையன் திரைப்படம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தல அஜித் சாரோட துணிவை பற்றி பேசும்போது அந்த மேடையில் ஃபுல்லாக ஸ்டேஜ் ஃபுல்லாக அலப்படுற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து கன்ஃபார்மாக நம்ம டிவியில் பார்க்கும்போது பயங்கர கூஸ்பம்ஸாக இருக்கும். ஸோ இதை பற்றி ஏகே ஃபேன்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம மோட்டிவேஷனாக இருக்கும்.